நம்மெல்லாம் இறைவன் நம்ம அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடைப்பேர்கள் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு சப்ரைஸ் பண்ணிக்கோங்க தொடர்ச்சியாக வந்து நம்ம வீடியோ போடுவோம் அனைத்து ஊர்களில் இருந்து இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலத்தில் இருந்து வீடியோ போடுவோம் அதனால ஒரு சப்ரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் தொடங்கலான ஒரு புது ஐடியா பிறக்கும் இல்லை நீங்கள் தொடக்காட்டிங்க கூட உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் தொழில் தொடங்கலான்னு ஒரு ஐடியா வரும் அதனால் இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க உங்கள் நண்பர்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க இப்போ உங்களுக்கு ஏவர மண்டாடி கூட பின்னாறு பின் பிற்க பிற்காலத்தில் அதாவது பீச்சர்ல உங்களுக்கு வந்து தேவைப்படுங்க சரிங்களா நம்ம கடனை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஜிஎஸ்டியோட பக்காவே பண்றோம் ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குதுங்க பக்காவே பண்ணுறோம் சரிங்களா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து லாங்கில் இருக்க எங்களால் வர முடியல அந்த மாதிரி வந்து சரக்குகள் கேட்டுட்டு இருக்காங்க அதனால் வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே நம்மளே சொந்தமாக பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டபிளாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கோங்க அதாவது வந்து வந்து நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஈரோடுங்க நம்ம இது வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறத வந்து இது வந்து ஆஃபீஸுங்க அதாவது வந்து இங்கே வந்து ஆஃபீஸு இங்கே சாம்பிள் மட்டும் தான் இருக்கும் நம்ம குடோன் வந்து தனியாக இருக்குதுங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சரம் கம்மியாக தான் வச்சுருப்போம் ஒரு மாடலில் வந்து ஒரு நாலு கட்டு அஞ்சு கட்டு வச்சுருப்போம் ஆனால் குடோனில் வந்து நீங்கள் ஐம்பது கட்டு கேட்டாலும் கிடைக்குங்க சரிங்களா இப்போ வந்து நம்ம வந்து இங்கே சென்னை வேலூர் ஒசூர் மதுரை பாண்டிச்சேரி திருச்சி சேலம் திருப்பூர் கோவை கொடுவாயூர் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி இந்த பகுதியில் வந்து நம்மளே வந்து வந்து பிரான்சஸ் அமைக்கலான்னு இருக்கோங்க சரிங்களா அதனால வந்து பில்டிங் மாதிரி எங்களுக்கு ஒரு வீடு செட்டப்ல இருந்தா போதுங்க இந்த மாதிரி அந்த வீடியோ எங்களுக்கு வாடகை தேவைப்படுது நான் சொன்ன ஊர்கள் எல்லாத்துலயுமே வாடகைக்கு தேவைப்படுதுங்க அதே மாதிரி எங்களுக்கு ஆள் குளம் லேடிஸும் வேலைக்கு தேவைப்படுறாங்க இந்த காண்டாக்ட் நம்பர் தரம் தொடர்பு கொள்ளுங்க மறுபடியும் ஒரு தரம் சொல்லிடுறேங்க சென்னை வேலூர் ஓசூர் மதுரை பாண்டிச்சேரி திருப்பூர் சேலம் திருப்பூர் திருச்சி கோவை கொடுவாயூர் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி இந்த பன்னெண்டு ஊர்ல வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இடம் தேவைப்படுதுங்க நம்ம இந்த பன்னெண்டு ஊர்லேயுமே வந்து நம்ம வந்து கிளை பிரான்ச்சு ஆரம்பிக்கலாம்னு இருக்குங்க நம்ம கிளை நிறுவனம் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம் அதனால வந்து இந்த பன்னெண்டு ஊர் ஊர்லயுமே நமக்கு தேவைப்படுதுங்க பில்டிங் ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களோட இடம் இருந்தால் வீடா இருந்தால் இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்க நம்ம வாடகைக்கு எடுத்துக்கலாங்க இப்போ வந்து நம்ம சரக்கு பாத்திரலாங்க பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபா தாங்க அந்த மாதிரி கோட்டை மாடலும் பத்து ரூபா தாங்க இதுல வந்து மினிமம் வந்து நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆறு பீஸ் நம்ம வந்து ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க இது பாருங்க மாடல் பாருங்க மாடல் நிறைய இருக்குது பாருங்க ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க நிறைய மாடல்ஸ் இருக்குங்க மாடல் போற நிறைய இப்ப சும்மா நம்ம ஓரளவு காட்டுறேங்க அடுத்து வரக்கூடிய வீடியோல ஒவ்வொன்றே வந்து ரேட்டோட ரேட்டோட சொல்லுவோம் இப்ப நம்ம கடையில எத்தனை டிஸ்பிளே எத்தனை ஆயிரக்கணக்கான டிஸ்ப்ளே மாட்டி இருக்கணும் எவ்வளவு சாம்பிள் மட்டும் இருக்குது அப்படிங்கறத வந்து ஒரு ஓரளவு நம்ம வந்து ஒரு படம் பிடித்து காட்டுறோம் நீ அடுத்த அடுத்த வர வீடியோ ஒவ்வொரு வீடியோவா ஃப்ராக்னா ஃபிராக் பேண்ட் ஷர்ட்னா பேண்ட் ஷர்ட் மிடினா மிடி சுடிதார்னா சுடிதாரு டாப்னா டாப் இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோ நம்ம காட்டிகிட்டே இருப்போம் இது வந்து நம்ம சும்மா சாம்பிள் தான் இது நம்ம ஆபீஸ் தாங்க குடோன் வந்து தனியா இருக்குது நீங்க பல வீடியோல பாத்திருப்பீங்க குடோன் இதுலயே வந்து நம்ம குடோன் வந்து தனியாவே போட்டுருவோம் குடோன்லேயே வீடியோ போடுவோம் இப்போ வந்து நம்ம ஆபீஸ்ல போட வீடியோ நீங்க எப்போ வந்தீங்கன்னாலும் எடுத்துக்கலாங்க ஃப்ரீயாக பார்த்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை ரிலாக்ஸாக பார்த்து எடுத்துக்கலாங்க உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் ஒரு மாடலில் வந்து நீங்கள் வந்து ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ் கேட்டால் கூட நம்ம கொடுப்போங்க இது எல்லாமே நம்ம சாம்பிள் பீஸ் தாங்க சரிங்களா இந்த மாதிரி சாம்பிள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மள்ட வந்து தினம் தினம் வந்துட்டே இருக்குங்க இது வந்து இப்போ உள்ள சாம்பிளை வந்து நம்ம காட்டிடுறோம் இதெல்லாம் பாய்ஸ் ஐட்டம் எல்லாமே விலை கம்மி தாங்க பாய்ஸ் ஐட்டம் எல்லாமே சாம்பிள் பீஸ் தாங்க இந்த ஷர்ட் பாருங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் நாற்பது ரூபா தாங்க இந்த ஷர்ட் விலை வெறும் நாற்பது ரூபாய்தாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இந்த சர்ட் ஆறு ஷர்ட்டை பிரீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்திய இந்த ஷர்ட்டு பாருங்க அதே மாதிரி தான் அதிலே ஃபுல் இது அப்படித்தாங்க உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இது எல்லாமே இருக்கு நம்ம வந்து செட்டு பாத்தீங்கன்னா மத்த கடையில வந்து ஒரு ஏஜோட நிப்பாட்டிடுவாங்க அதாவது வந்து ஒரு வயசுல இருந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் வச்சிருப்பாங்க நம்ம அப்படி இல்லைங்க ஒரு வயசுல இருந்து பன்னெண்டு பதினஞ்சு வயசு வரைக்குமே செட்டாவே வச்சிருக்கோம் தனித்தனியா வேணாம் வச்சிருக்கோம் சாம்பிள் தான் பாருங்க ஐட்டம் நிறைய இருக்கு பாருங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மட்டுமே நூறு டிசைனுக்கு மேல வரும் ஆயிரம் டிசைனுக்கு மேல வரும் ஒவ்வொரு மாடலையும் ஒரு சின்ன குழந்தை ப்ராக்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆறுநூறு டிசைன் இருக்குங்க மொத்தம் பாத்தீங்கன்னா ஆயிரம் டிசைன்ஸுக்கு மேல வருங்க பாருங்க இதெல்லாம் பாருங்க விலை ரொம்ப கம்மியா எண்பது ரூபா நூறு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க இப்ப சும்மா நம்ம ஓரளவு காட்டுறோம் நீங்க பாருங்க அடுத்த வர வீடியோ கூட தெளிவா ஒரு பீஸும் எடுத்து ரேட்டோட எல்லாமே நிறைய மாடல்ஸ் வந்துருக்குங்க நிறைய சாம்பிள்ஸ்லாம் போட்டுருக்குது உங்களுக்கு சரக்கு வந்து குடத்துல எத்தனை வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு ஒரு கட்டில நூறு ஒரு மாடல் எனக்கு நூறு கட்ட கொடுங்கன்னா நூறு கட்ட கொடுத்துருவோம் எல்லாமே நம்மளா சொந்தமா தயார் பண்றதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா வாங்கி விற்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாடலில் ஒரு கட்டு ரெண்டு கட்டு எடுத்துட்டு வருவாங்க நம்ம அப்படி இல்லைங்க தயார் அதனால வந்து உங்களுக்கு வந்து எத்தனை கட்டு வேணாலும் கிடைக்கும் இந்த மாடலில் எனக்கு நூறு கட்டு கொடுங்கனாலும் நூறு கட்டு கிடைக்கும் இப்ப நம்ம சொந்தமா தயார் தான் நம்ம இந்த மாதிரி பன்னெண்டு ஊர் உள்ள பிராஞ்சஸ் அமைக்கிறோம் சொல்லியிருந்தோம் அது மறுபடியும் அவங்களுக்கு யாபப்படுத்துருங்க சென்னை வேலூர் ஒசூர் மதுரை பாண்டிச்சேரி திருச்சி திருப்பூர் சேலம் கோவை பொடுவாயூர் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி இங்க எல்லாமே வந்து நம்மளே வந்து இதே மாதிரி நம்மளே சொந்தம் அமைக்கலான் இருக்கோம் இதுவரைக்கும் டீலர்ஷிப் கொடுத்துட்டு இருந்தோம் அது வந்து நமக்கு சரியா படல அவங்க கொஞ்சம் என்ன சொல்றதுங்க நம்மளே மாதிரி இறங்கி பாக்குற மாதிரி அவங்க தெரியல அதனால வந்து இந்த முக்கியமான இந்த பன்னெண்டு மாநகரங்களில் மட்டும் நம்ம அமைக்கலாம்னு இருக்குங்க பில்டிங்ஸ் ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி வீடுக்கு இருந்தா இந்த தொடர்பு கொள்ளுங்க வாடகைக்கு எடுத்துக்கிறேங்க அதே மாதிரி இந்த பன்னெண்டு ஊர்லேயுமே எனக்கு லேடிஸ் ஆள் தேவைப்படுதுங்க பன்னெண்டு ஊர்லேயுமே லேடிஸ் வேலைக்கு வேணுங்க இப்போ பாருங்கள் இதெல்லாம் பாருங்க ஃபேன்சியான ஐட்டம் தாங்க எல்லாம் பெரிய பெரிய ஃப்ராக்கு இந்த பெரிய பொண்ணுக்குள்ள இந்த சைடு உள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பொண்ணுங்களுக்கு உள்ளது எல்லாமே ரேட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சீப் தாங்க இது பாருங்க இவ்வளோ பெரிய பீஸு பாருங்க நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க அதான் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறோம் அதனால் வந்து நீங்கள் கல்கத்தா போனாலே வாங்க முடியாதுங்க உதாரணத்துக்கு கல்கத்தா போனீங்கன்னா உங்களுக்கு போகிறதுக்கு ஐயாயிரம் ரூபா வர்றதுக்கு ஐயாயிரூவா ரூபா செலவாகுங்க டிக்கெட்டு மட்டுமே ஐயாயிரம் ரூபாய்ங்க அங்கே ரூம் போடுறதுக்கு ஐயாயிரூவாயிங்க சாப்பாடு செலவு மூட்டை ஒரு மூட்டைக்கு ரூபாய்ங்க நீங்கள் ஒரு ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் காலி ஆயிருங்க கல்கத்தா போனீங்கன்னா நீங்கள் வந்து கல்கத்தாவில் வாங்குற ரேட்டை கூட நான் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன் எண்பது ரூபாய்க்கு இருக்குங்கிற பீஸு பார்த்திங்க நைட்டிலாம் இருக்குது எல்லா ஐட்டம் இருக்குங்க இல்லாத ஐட்டம் நம்மள்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க நைட்டி பனியன் ஜட்டி லுங்கி ஒரு ஜவுளி கடை சாரீஸ் ஒரு ஜவுளி கடைக்கு என்ன தேவையோ எல்லாமே இருக்குதுங்க இல்லாத நம்ம எதுவுமே துணி நைஸ் துணி எல்லாம் இல்லை கட்டி துணிங்க நல்லா உள்ளன் கிளாத் மாதிரிங்க வெளி வெயிலுக்கு போட்டுக்கலாம் மலைக்கு போட்டுக்கலாம் எண்பது ரூபாய்க்கு ஃபேன்சி மாடல் டாப் இருக்கு நூறு ரூபாய்க்கு இருக்கு நிறைய இருக்குங்க இது பாருங்க எண்பது ரூபா டாப் சூப்பரா இருக்கும் அருமையா இருக்கும் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஃபேன்சியான மாடல்கள் எல்லாமே புது புது மாடல்கள் நிறையா வந்துட்டே நம்மள்கிட்ட நம்ம சொந்தமா தயார் பண்ணுறதுனால புது புது மாடல்கள் நம்ம நிறைய வந்துட்டே இருக்கும் எல்லாமே கம்மி தான் அம்பர்லா டாப்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி முப்பது நூத்தி ஸ்டார்ட் ஆயிருங்க பாருங்க ஃபேன்சி ஃபிராக் இதெல்லாம் பாருங்க வெஸ்டர்ன் ஃபிராக்லாம் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் சுடிதா இருங்க அதாவது முன்னூறுவாங்க பேண்ட் லெகின்ஸ் பேண்டோட லெகின்ஸ் பேண்ட் இல்லாமல் வந்தால் இரநூத்தி அறுபது ரூபாங்க அந்த மாதிரிங்க இதெல்லாமே எல்லாமே ஃபேன்சி தான் பாருங்கள் எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான் இது பாருங்க உங்களுக்கு வந்து இதை வந்து உங்களுக்கு ஆலியாக கட்டுங்க ஃபேன்சி மாடல் நிறைய கலர்ஸ் நிறையா டிசைன்ஸ் இருக்குங்க அதெல்லாம் மற்ற கடையில் நல்ல ரேட்டுக்கு விற்கிறாங்க நம்மள்ட்ட வந்து வெறும் கம்மி தான் இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இதில் கலர் ஏகப்பட்ட கலர் இருக்குதுங்க அதே மாதிரி இது பாருங்க நையாரா செட்டுங்க இதுல எப்படிதான் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க எல்லாமே ஏகப்பட்ட மாடல் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க பெரிய பொம்பளைகளுக்கே ஃபிராக் இருக்குங்க அதாவது ஏ சைஸ்க்கு உள்ளவங்களுக்கே போகல அந்த மாதிரி இருக்கு எல்லாத்துக்குமே இருக்கு எல்லாமே ரொம்ப சீப் தான் உங்களுக்கு டாப் இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்புங்க எல்லாமே இருக்குதுங்க நைட் சூட்டுங்க இருக்கு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நைட் சூட் எல்லாம் இருக்கு சீப்பான ரேட்ல நைட் சூட்டுகெல்லாம் இருக்கு நைட் சூட் உங்களுக்கு நூற்றி முப்பது நூற்றி இருபது நூறுரூவா அந்த மாதிரி இதுக்கு நைட்டியோட கம்மியான ரேட்டுக்கு நைட் சூட் வந்துடும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டாப்லாம் இருக்குது பாருங்க லேடிஸ் டாப்புக்கு எதனால் லேடிஸ் டாப்புக்கு தொண்ணூற்றம்பது ரூபா நூறுரூவா எண்பது ரூபா நூற்றி ரூபா அந்த மாதிரி ஃபேன்சி டாப்புக்கும் நிறையா இருக்குதுங்க எல்லா ஐட்டமும் இங்கே சாம்பிள் தாங்க வச்சுருக்கோம் உடம்பு நம்மளுக்கு எத்தனை சிலக்கு வேணாலும் எத்தனை கட்டு வேணாலும் கிடைக்கும் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா மும்பை ஜீன்ஸ் பாருங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இதுவே இரநூத்தம்பது ரூபா தாங்க அருமையாக இருக்குது பேண்ட் வேற இரநூத்தம்பது தாங்க ஒரு ஃபேன்சி ஐட்டம் பாருங்கள் இரநூத்தம்பது ரூபா தான் ஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க இதெல்லாம் பாருங்கள் ஹெவி குவாலிட்டிங்க மற்ற பக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே போட்டிருக்கோம் பாருங்க மற்ற கடக்கார் ரேட்டு இரநூத்தி பத்து ரூபா நம்ம ரேட்டு வந்து நூற்றி நாற்பது ரூபாங்க நூற்றி நாற்பது ரூபா கொடுக்கறதுனால சட்டை மட்டமாக இருக்காதுங்க இங்கே பாருங்க மூணு தையல் போட்டிருக்குங்க ஒரு தையல் ரெண்டு தையல் என்னங்க மூணு தையலுங்க துணி பார்த்தா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது அந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க எல்லாமே இருக்குது ஃபேன்சி எல்லாம் இருக்கு ஐட்டம் இருக்கு லைக்ரா ஷர்ட் இருக்குது டிஷர்ட்டு காலரு வீணக்கு ரவுண்ட் லோயரு அறுபது ரூபா அறுபது ரூபாயிலிருந்து டிஷர்ட் ஆரம்பிக்குங்க லோயர் பேண்ட் இருக்கு ட்ரௌசர் இருக்கு ஷர்ட்டை பாருங்க ஃபுல்லாக இருக்கு இதில் பாருங்கள் ஷர்ட்டு ஃபுல்லாக இருக்குது நிறைய ஷர்ட்டைங்க இருக்குதுங்க இதெல்லாம் சும்மா சாம்பிள் ஒவ்வொரு பீஸ் போட்டிருக்கோம் ஏகப்பட்ட மாடல் ஏகப்பட்ட பீஸ் இருக்குங்க அளவே சொல்ல முடியாதுங்க அந்த அளவுக்கு இருக்குங்க வெறும் எண்பது வந்து ஷர்ட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க டிஜிட்டல் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் ஏகப்பட்ட ரேட்டுக்கு விற்பாங்க நம்மள்ட்ட வெறும் நூறே தாங்க லைக்ரா ஷர்ட்டு வெறும் நூறே தான் இதில் பிளேன் லைக்ரா வருது ஃபுல்லாண்டே எண்பது ரூபாய் கொடுக்குறேங்க வெறும் எண்பது ரூபா ஃபுல் ஹேண்ட் பிளான் மேக்கிறா பாருங்க வெறும் எண்பது ரூபா காட்டன் ஷர்ட்டு இண்டிகோல் ஷர்ட்டு வெறும் எண்பதே ரூபா தாங்க அது நூறுரூவாங்க பாருங்க எல்லா சரக்கும் மேலோட்டமா காட்டி இருக்கிறோம் நாளையில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாவே வீடியோ போட்டுருவோம் ஏ டுங்க நம்மகிட்ட இல்லாசருக்கே இருக்காதுங்க குழந்தைகள்ல இருந்து பிறந்த குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் உள்ளாடைகள் இருந்து மேலாடைகள் வரைக்கும் சேரீஸ் வரைக்கும் இன்ஸ்குங்கி நைட்டி அனைத்து வந்து நீங்க ஒரே பக்கம் வந்து வாங்கிட்டு போயிடலாம் மினிமம் பர்ச்சஸ் வந்து நம்மகிட்ட வந்து நீங்க எவ்வளவு பேரும் எடுத்துக்கலாம் கணக்கு இல்லை எங்கிட்ட வந்து ஒரு கட்டு இதுல கொடுங்க ரீட்டெயில் கிடையாதுங்க கண்டிப்பா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்க மாட்டேன் கஸ்டமர் வியாபாரி வந்து ஒரு கட்டு எனக்கு இதுல ஒரு கட்டு வேணும்னா கூட நீங்க எடுத்துட்டு போலாம் கூரியர் ஆன்லைன் ஆறணுன்னா மினிமம் ஐயாயிரம் ரூபாய்ங்க ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றேன் நீங்கள் எவ்வளோக்கு சரக்கு எடுத்தாலும் உங்கள் ஊர் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் ஃப்ரீ தாங்க நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் சரிங்க அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தாலும் சரிங்க ஜிஎஸ்டி ஃப்ரீ பேக்கிங் ஃப்ரீ புக்கிங் ஃப்ரீ உங்கள் ஊருக்கு சரக்கு புக்கிங் பண்ணி உங்கள் ஊரில் வந்து வர இறங்குற வரைக்கும் ஃப்ரீங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணிவிட்டால் ஃப்ரீ இல்லை ஆஃபீஸில் போட்டாங்கன்னா நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கலாங்க உங்கள் ஊர் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் ஃப்ரீங்க மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தாலும் சரி நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம் இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாளைல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஐட்டமா ரேட்டோட தெளிவா காட்டுவோம் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா ஆன்லைன்ல வேணாலும் ஆன்லைன்ல ஆர்டர் கொடுப்போம் வாட்ஸ்அப்ல ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணி விட்டுருங்க வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம் வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம கேட்லாக் ஃபுல்லா அனுப்பிச்சு விட்டுருவோம் நீங்க பாத்துட்டு என்ன வேணும்னு வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி விட்டீங்கன்னா நம்ம அதுக்குண்டான ஐட்டங்களுக்கு போறாமே உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம் உங்களுக்கு தேர்வு செஞ்சு அனுப்பிச்சிங்கன்னா உடனே இன்னைக்கு பணம் போட்டீங்கன்னா நாளை கால சரக்கு வந்துருங்க மினிமம் பத்தஸ் ஐயாயிரம் ரூபாய்ங்க அது கம்மி கிடையாது ரீட்டெயில் கிடையாதுங்க ஹோல்சேல் தான் நேரில் வந்தா எவ்வளோ வேணும்னா எடுத்துக்கலாங்க நன்றிங்க வீடியோ சப்ளை பண்ணுங்க நன்றிங்க